மக்களே வணக்கம், இது Goal Talk, நான் உங்கள் டிஎன்ஆர். பிஜேபியோட எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அவங்களோட அலையன்ஸ்க்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஏடிஎம்கேவோட ஜெனரல் செக்ரட்டரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல எங்களுக்கு ஒரே எதிரி திமுக மட்டும்தான், வேற யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவை 2026 தோற்கடிக்கிறது மட்டும்தான் one point agenda for ADMK அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டேட்மெண்ட். ஏன்னா 2026 ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணிக்கு போகாது. மேபி விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு போகலாமே தவிர பிஜேபியோட போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு பிஜேபியோட போகிறத பிரச்சனை இல்லை அப்படின்னு இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. ஸ்பெசிஃபிக்கா கேட்ட கேள்வி, 2026 நீங்க பிஜேபியோட சேருவீங்களான்னு கேட்டதுக்கு வந்து அவர் இப்படி பதில் சொல்லியிருக்காரு. இது ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, தந்தி டிவிக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இப்போ சொல்லக்கூடாதுல்ல, ரிட்டையர் ஆயிட்டார், ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்திருந்தார் சில தினங்களுக்கு முன்னாடி. அதுல அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது 2026 விஜய் தனியாக தான் போவாரு, தனியா போய் தமிழ்நாட்டில் ஆட்சியை கூட அவரால் பிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். அதற்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவர் சைசபிள் ஓட்ஸ் வாங்கினாலும் தனியா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே வந்து எம்ஜிஆர் மாதிரி, அதுக்கப்புறம் என்டிஆர் மாதிரி ஆட்சியை பிடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அவர் சொன்ன இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் என்னன்னா, ஏடிஎம்கேவோட அவர் கூட்டணி சேர்ந்தால் அவர் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து விடுவார். இந்த ஒரு எக்ஸப்ஷனலிசம் இருக்குல்ல, விஜய்ங்க அவர் வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்று. இப்போதைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்க வந்து நம்மளோட அரசியல் எதிரின்னு சொல்றாரு, அவங்கள தோக்கடிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாரு. That is okay. ஏன்னா வந்து நீங்க எப்போதுமே அரசியலை வந்து ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்களை எதிர்த்து நீங்க அரசியல் செஞ்சாதான், பேசினாதான் ட்ராக்ஷன் கிடைக்கும். மக்கள் வந்து நீங்க சொல்றத காதுல வாங்குவாங்க. எதிர்கட்சியா இருக்கிறவங்க பத்தி நீங்க பேசுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால அவர் ஏடிஎம்கே பத்தி பேசல. அதனாலேயே வந்து திமுகவை வந்து தனியா தோக்கடிக்க முடியாது, ஏடிஎம்கே சேர்ந்து தோக்கடிக்கலாம் அப்படின்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயோட அரசியல் எதிர்காலத்துக்கு எது நல்லதுன்னா தனியா நிக்கிறது தான். ஸோ 2026 ஆட்சிக்கு வரலன்னா கூட அப்புறம் கூட வந்து அதை தனியா நின்னதுக்கான பலனை அவர் அறுவடை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அப்புறம் பிரசாந்த் கிஷோர் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிஜேபியோட சேர்ற கட்சிகளுக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் வரும். ஏன்னா பிஜேபி மேல தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இருக்கு. தொடர்ந்து பல தேர்தல்களில் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இருக்கிற திமுக அரசு மேல ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் திமுக வந்து நாங்க பிஜேபியை பயங்கரமா எதிர்க்கிறோம், நாங்க மட்டும்தான் எதிர்க்கிறோம், எங்களால மட்டும்தான் எதிர்க்க முடியும், இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதுனாலேயே வாக்குகள் வருது. அது வந்து 2019 கிடைச்சது நாடாளுமன்ற தேர்தலில். 21ல ஏடிஎம்கேயும் பிஜேபியும் அலையன்ஸ்ல இருந்ததுனால மாநில உரிமைகள்லாம் ஏடிஎம்கே அடகு வச்சுட்டாங்க. நிறைய சட்டங்களுக்கு, அதாவது சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள், மாநில உரிமைகள் பறிபோகிறதுக்கு ஏதுவான சட்டங்கள், இது எல்லாத்துக்கும் ஏடிஎம்கே வந்து ஆதரவா இருந்ததுன்னு சொல்லி ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஒன்று அப்படின்னு சொல்லி கேம்பெயின் பண்ணி, அஃப்கோர்ஸ் 10 வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி பண்ணதுனால ஆன்டி இன்கம்பன்சி ஜெயலலிதா இல்லை, ஏடிஎம்கே பிளவு, எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பாப்புலாரிட்டி அஃப்கோர்ஸ் ஜெயலலிதா அளவு கிடையாது. இந்த எல்லா ஃபேக்டரும் சேர்ந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைச்சது. 2024 திமுகக்கு ஆன்டி இன்கம்பன்சி வந்தாலும் அவங்க ஏன் 39 தொகுதியில் ஜெயிக்க முடிஞ்சதுன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஒரு நார்த் இந்தியன் பார்ட்டி, ஒரு மதவாத கட்சி, நாட்டை பிளப்பாங்க, ஒற்றுமையை குலைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மக்கள் மனசுல இருக்கு. அது போதாக்குறைக்கு இப்ப வந்து கவர்னர் RN Ravi அவரும் வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்து மக்கள் மனசுல ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தியிருக்கு பிஜேபி பத்தி. அதுதான் பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, அவங்களோட சேர்ற கட்சிக்கு எந்த பலனும் பெருசா கிடையாது. ஸோ அதனால ஏடிஎம்கேக்கு இந்த கூட்டணினால ஒரு பெரிய பலன் கிடைச்சிடும்னு சொல்ல முடியாது. பிஜேபிக்கு மேபி அவங்க டபுள் டிஜிட்ல சீட் ஜெயிக்க மாட்டாங்க. பட் வந்து இப்போ 5 சீட்டு வாங்கக்கூடிய கட்சி ஒரு 7 சீட்டு 8 சீட்டு வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் வந்து பிஜேபி வரும் 2026 ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேக். அவர் வந்து ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி, திமுக கூட்டணி ஏற்கனவே இன்டாக்டா இருக்கிற கூட்டணி, அதுக்கப்புறம் விஜய் தலைமையில இப்போ பெரிய கட்சிகள் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி தேமுதிக வரலாம். இப்போ வந்து வரப்போற ராஜ்யசபா தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் பேசியிருந்தாங்க. அதாவது ஏடிஎம்கே அவங்களுக்கு அஷ்யூர் பண்ணியிருந்த மாதிரி ஒரு எண்ணத்துல சொல்லியிருந்தாங்க. அதையும் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணிட்டாரு. அதான் எங்க சொன்னோம், நாங்க எப்ப சொன்னோம் அப்படின்ட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஏடிஎம்கே கூட்டணியை விட்டு வெளியில போகலாம். ஏடிஎம்கே கூட்டணியில பிஜேபி வரலாம், பிஎம்கே வரலாம். பிஎம்கேக்கு ஏடிஎம்கே பெரிய பஞ்சாயத்து எதுவும் இல்லை. ஸோ அவங்க இங்க வரக்கூடும். ஸோ அவர் சொன்ன மெகா கூட்டணி அப்படிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க மெகா கூட்டணி அப்படிங்கிறது வந்து ADMK BJP plus PMK as of now அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சிருக்குது. ஏன்னா அவர் வந்து திட்டவட்டமா நாங்கள் பிஜேபியோட சேரவே மாட்டோம்னு உறுதியா தெளிவா சொல்லலை. இன்னைக்கு சொல்லியிருக்கணும், அப்படிதானே சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி திரும்பவும் பிஜேபியோட சேர்ந்தா ஏடிஎம்கேக்கு நன்மை உண்டா? பிரசாந்த் கிஷோர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா 100% கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பகத்தன்மை அடிபட்டு போயிடும். திரும்ப திரும்ப அவங்க வந்து இதை இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ மக்களும் ஓகே, ஏடிஎம்கே வந்து பிஜேபி விட்டு விலகி வந்துட்டாங்க, இனிமேல் சேர மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பொய்க்கும் விதமா அவர் வந்து இப்போ நாங்கள் open for an alliance for the sole purpose of defeating டிஎம்கேன்னு சொன்னது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா பிஜேபி கிட்ட என்ன பிரச்சனைனா, அவங்க வெறும் அலையன்ஸ் பார்ட்னர்ஸா இருக்க விரும்பல, தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு விரும்புறாங்க. நாங்க தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியா வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சாலே பிரச்சனை தான். காங்கிரஸோட திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி இது வரைக்கும் இருந்த அலையன்ஸ்ல பிரச்சனையே இல்லாம இருக்கிறதுக்கு காரணம், காங்கிரஸ் வந்து நாங்க தமிழ்நாட்டில் வளர்ச்சி பெறதுக்கான முயற்சியெல்லாம் செய்யவே இல்லைங்க, எங்களுக்கு ஒரு ஏதோ சீட்டு கொடுங்க, முடிஞ்சா ஜெயிச்சு பார்க்குறோம், அவ்வளவுதான். திமுக எதிர்த்தே பேசுறது இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக வர பிரச்சனைகள் எல்லாம் திமுக பேசுறதுக்கு முன்னாடி காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் பேசுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல காங்கிரஸ் இருக்கிறதுனால அவங்க அந்த திமுக அதிமுக எந்த குடைச்சலும் கொடுக்கறது இல்லை. அவங்களும் அவங்கள பத்தி கவலைப்படுறது, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க. தமிழ்நாட்டுல அடுத்த கட்டத்துக்கு போக அவங்க விரும்பல. ஏன்னா ஒரு காலத்துல ஆட்சியில் இருந்த கட்சி திமுகவே காங்கிரஸ் எதிர்த்து தான் பிறந்த கட்சி. அந்த பழைய வரலாறுலாம் விட்டாங்க. திரும்பி காமராஜர் ஆட்சி கொண்டு வரோம், அதெல்லாம் அதை இப்ப பேசுறதே இல்லை. இப்ப யாவது மேடையில பேசினா கூட அதுக்கான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கிறது இல்லை. நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா சிக்கல் வரும், காங்கிரஸோட கூட்டணி போகிறதுல சிக்கல் வரும். இப்போதைக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அதனாலதான் ஒரு பெர்ஃபெக்ட் அலையன்ஸா இருக்கு. இதுக்கு விதை போட்டது இந்திரா காந்தி 1971 அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல. அப்போ வந்து காங்கிரஸ் இரண்டா பிரிஞ்சிருந்தது. இந்திரா காந்தி தலைமையில ஒரு குரூப், அதுக்கப்புறம் ஸ்தாபன காங்கிரஸ்னு சொல்லிட்டு நிஜலிங்கப்பா, காமராஜர் இவங்கெல்லாம் ஒரு பக்கத்துல இருந்தாங்க. அப்ப வந்து சட்டமன்ற தேர்தலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் சேர்ந்து வந்தது. அப்போ தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல என் தலைமையில இயங்குற காங்கிரஸ் பிரிவுக்கு இடமே வேணான்ட்டாங்க இந்திரா காந்தி. நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 10 இடம் கொடுங்க, எங்க ஃபோக்கஸ் பார்லிமெண்ட்ல தான், தமிழ்நாட்டுல எங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடம் கூட வேணான்ட்டாங்க. அங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸுடைய தேய்வு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிற 1980ல திமுகவும் காங்கிரஸும் ஒன்றுபட்ட காங்கிரஸும் பாதி பாதி இடங்கள்ல போட்டி இட்டாலும் 71ல அந்த எங்களுக்கு சட்டமன்றம் முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த காங்கிரஸுடைய நிலைப்பாடு வெளியில வந்துருச்சு. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த மாதிரி ஒரு சைலண்ட் பார்ட்னரா, ஆம்பிஷன் இல்லாத பார்ட்னரா இருக்க விரும்பல. நாங்க அடிச்சு தூக்கணும், நாங்க தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அண்ணாமலைக்கும் இபிஎஸ்க்கும் பிரச்சனை வந்தது, பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் அந்த உறவு முறிஞ்சுது. இப்போ மட்டும் என்ன, இப்போதைக்கு கொஞ்சம் பிஜேபி அடக்கி வாசிக்கிறாங்க, ஏடிஎம்கே பற்றி அதிகம் பேசுறதில்ல. பட் இன் ஃபியூச்சர் அந்த உரசல் திரும்பவும் ஆரம்பிக்கலாம். பட் அபவ் ஆல் இது வந்து ஏடிஎம்கேக்கு நல்லது கிடையாது. அவங்களுடைய நம்பகத்தன்மை அடிபட்டு போயிடுச்சு, சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும். ஏற்கனவே திமுக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து உடஞ்சதெல்லாம் சும்மா போங்கு, திரும்பவும் சேர்ந்துருவாங்க, ஆல்ரெடி நல்ல உறவுல தான் இருக்காங்க, அந்த கூட்டணி முறிஞ்சதுன்னு சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ 2026 அது நடந்ததுன்னா திமுக சொன்னது உண்மையாயிடும். மக்கள் மனசுல இவர் எதை சொல்றதுதான் நம்புறது? சத்தியம் பண்ணாத குறையா சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் பிஜேபி பக்கம் போக மாட்டோம்னு. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து எங்களுடைய கதவுகள் திறந்திருக்குது அப்படின்னு ஒரு அப்பட்டமான பேட்டி கொடுத்தாருங்க. அது தந்தி டிவியில தான் வந்தது. அதே மாதிரி அவங்க எந்த அலையன்ஸ் பார்ட்னர் கிட்டையும் அவ்வளோ கீழே இறங்கி போனதில்லை. வேணான்னு சொல்லிட்டு போனவங்கள்ட்ட இல்லை இல்லை வாங்க உங்களுக்காக கதவெல்லாம் திறந்திருக்கு அப்படின்னு எந்த கட்சிக்கிட்டையும் எந்த மாநிலத்திலையும் சொன்னதில்லை. அதை ஏடிஎம்கேக்கு அவர் சொன்னார். 2021 என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க சசிகலா, ஓபிஎஸ், சாரி ஓபிஎஸ் இங்கே தான் இருந்தார், தினகரன் இவங்கெல்லாம் வந்து உள்ள கொண்டு வரலாம், சேர்ந்தே போட்டி போடலாம், ஏடிஎம்கே ஒன்றாகட்டும்னு சொல்லியிருக்காரு. அதையும் கேட்கல. 2024 அலையன்ஸையும் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ரொம்ப தீர்க்கமா இருந்தார். அமித்ஷா சொல்லியே வேணான்னு. இப்போ விஜய் ஏடிஎம்கேயோட வரதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அது கன்ஃபார்ம் ஆகலை, விஜய் சொல்லலை. பட் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்காக பேசின மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். ஸோ அதனால வந்து சரி, எல்லாருக்கிட்டே ஒரு பர்செப்ஷன் இருந்தது, ஏடிஎம்கே டிவிகே அலையன்ஸ் வந்துன்னா ஒரு ஃபார்மிடபிளா இருக்கும், நிச்சயமா வந்து திமுகவை யோசிக்க வைக்கும். திமுக அட்வான்டேஜ் இருந்தா கூட ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சி, நிறைய தொண்டர்கள் உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள கட்சி, ஒரு புது எக்ஸைட்மெண்ட் விஜய் பத்தி உருவாயிருக்கு. இப்போ விஜயோட ரசிகர்கள்லாம் வந்து அரசியல் புதுசா வந்து அரசியல் களத்தில் நுழைஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப உற்சாகமா வேலை பார்ப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஏடிஎம்கேயோட எக்ஸ்பீரியன்ஸும் விஜய் கட்சியோட எக்ஸூபரன்ஸ், அதாவது அந்த உற்சாகம், ஊக்கம், இதெல்லாம் சேர்ந்துன்னா நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு திமுக நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு வேலை கொடுக்காம விஜய் வந்து தனியா நிற்கிறது தான் விருப்பப்படுறாருன்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னதுனால ஏடிஎம்கே இந்த முடிவை எடுத்த மாதிரி தோணுது. அதுக்கு முன்னாடி இப்போ ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் வேலுமணியோட பையனோட ரிசப்ஷன்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை போயிருந்தாரு. அண்ணாமலையை பார்த்த உடனே ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட், அப்படி எழுந்து நின்று ஆஹா ஓஹோன்னு வரவேற்றாங்க. அது வந்து இப்போ இன்னைக்கு வந்து அது நடந்தது நேத்திக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு கட்டியம் கூடுற மாதிரி இருந்தது. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிட்டோங்க, எங்களுக்கு ஒரே நோக்கமே டிஎம்கே தோக்கடிக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அந்த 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 கருத்துக்கு இணங்கி வந்த மாதிரி தான் தோணுது. ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க, ஏடிஎம்கேல செகண்ட் ஸ்ட்ரிங் லீடர்ஸ்லாம் நம்ம வந்து பிஜேபியோட போயிடலாம், நம்ம எப்படியோ குட்டிக்கரணம் போட்டால் நம்ம வந்து 2026 ஆட்சி பிடிச்சாகணும், வேற வழியே இல்லை, அதுக்கு என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு அவங்க ஒரு மனநிலை இருந்ததா சொல்லுவாங்க. எஸ்பெஷலி வேலுமணி, அவர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, கோயம்புத்தூர்ல வந்து பிஜேபி கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கு. அது மட்டும் இல்லை, 24ல அண்ணாமலை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டி போடும்போது ஏடிஎம்கே அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிற தொகுதியில ஏடிஎம்கே மூணாவது இடத்துக்கு போகுது, அண்ணாமலை இரண்டாவது இடத்துக்கு வராரு. அதுக்கு வேலுமணி பொறுப்பு இல்லையா? அவருடைய பொறுப்புல இருக்கிற ஒரு தொகுதியில இவ்வளோ பெரிய செட்பேக் நடந்திருக்கு. ஏன் அப்படி நடந்ததுன்னு எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை கேட்கணும்ல. நம்மள அவ்வளோ எதிர்த்து பேசினாரு, கூட்டணியை முடிச்சிருக்கிறோம், அட்லீஸ்ட் ஒரு மாரல் விக்டரி நம்ம இரண்டாவது இடத்துக்காக வந்திருக்க வேண்டாமா? முதல் இடத்துக்கு டிஎம்கே இருக்கட்டும், ரெண்டாவது ஏடிஎம்கே தானே நம்ம கோட்டை இது. 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூட நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தோக்கல. அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி நடந்ததுன்னு கேட்டிருக்கணும். அவரும் கேட்கல. அதெல்லாம் கேட்டால் பிரச்சனை ஆயிடும்னு அவர் நினைச்சிருக்கலாம். அப்புறம் அவர் இந்த ஈஷா யோகா மையத்துக்கு இவர் போறாரு, வேலுமணி போறாரு சிவராத்திரிக்கு, அங்கே அண்ணாமலை வராரு, அதுக்கப்புறம் அமித்ஷா போறாரு, அங்கே மீட் பண்ணதெல்லாம் சொல்றாங்க. இந்த மீட்டிங்லாம் யாரும் ஒத்துக்க போறா? நாங்கள் பார்த்தோம் பேசணும்னு சொல்ல போறாங்களா? But Velumani incline towards an alliance with பிஜேபிங்கிறது அது ஓப்பன் சீக்ரெட், எல்லாருமே வந்து சொல்ற ஒரு விஷயம்தான். ஸோ இது important development in Tamil Nadu politics. இப்போதைக்கு வந்து ஒரு ஃபோர் கார்னர்டு கான்டெஸ்ட்டுக்கான அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. அஃப்கோர்ஸ் டிஎம்கே அலையன்ஸ், அப்புறம் ADMK plus BJP, PMK, even DMDK, அது கூட சால்வ் பண்ணால் கூட அங்கே அவங்க அங்கேயே கூட இருக்கலாம். ஏன்னா பிஜேபி பேசி அவங்கள பெர்சுவேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் ராஜ்யசபா சீட் கிடைக்கலன்னா பரவாயில்ல, மேபி ஏடிஎம்கே கூட விட்டு கொடுக்கலாம். அது வந்து இந்த ராஜ்யசபா சீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. அப்புறம் விஜய் டிவிக்கே அவர் பக்கத்தில் ஏதாவது ஸ்மாலர் பார்ட்டிஸ் வரலாம், முக்கியமான பார்ட்டிஸ் எதுவும் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்புறம் நாலாவதா நாம் தமிழர், சீமானுடைய நாம் தமிழர், ஒரு ஃபோர் கார்னர்டு கான்டெஸ்ட் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. பட் முக்கியமான டேக்அவே வந்து ADMK is ready to join hands with BJP once again. அதுதான் வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. நன்றி. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க Goal Talk. பார்க்க இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Will keep talking. முக்கியமான விஷயங்கள் அரசியல் மட்டும் இல்லை, சமூகம், கலை, அப்புறம் வேற பொது பிரச்சனைகள், எக்ஸ்பிளைனர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து கோல் டாக்ல பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தேவை. நன்றி, வணக்கம்.